அருட்பெரும் ஜோதி. குறைய குறைய குறைவில்லாமல் தரக்கூடிய ஒரு சூட்சம பொருளைத்தான் அச்சய பாத்திரம் என்று சொல்வோம். அந்த அச்சய பாத்திரத்தை நம்ம பூஜை ரூம்ல வச்சா எப்படி இருக்கும்? என்னங்க ஆச்சரிய அதிசயமா சொல்றீங்களா? ஆமாங்க, நம்ம குலதெய்வத்திற்காக நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய ஒரு படியைத்தான் அக்ஷய பாத்திர படி என்று சொல்வோம். இந்த அட்சய பாத்திர படியை யார் ஒருவர் தன் பூஜை அறையில் வைத்து இதில் அரிசியை வைத்து சூட்சமமான குலதெய்வ வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரத்தில் செய்து இதில் இருக்கக்கூடிய தானியத்தை கொண்டு போய் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் போதெல்லாம் நீங்கள் அங்கு காணிக்கையாக அளித்து வரும்போது உங்கள் குடும்பத்தில் அக்ஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபரீதம் பெருகும். எதுல? அன்புல, ஆரோக்கியத்துல, செல்வ செழிப்புல. நம்ம குலதெய்வத்தின் அருள் கிடைக்க குலதெய்வ வசிய ஐஸ்வர்ய அக்ஷய படிய வரும் இந்த அக்ஷய திருதியை என்று பூஜை செய்து மந்திர உருவேற்றி குபேர எண் எந்திரத்தோடு உங்களுக்கு தர இருக்கின்றோம். உங்கள் பேரையும் கீழுள்ள தொலைபேசி எண்ணில் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். குபேர பீடத்தில் இந்த ஆண்டு அக்ஷய திருதியை தொடங்குங்கள். வரும் ஆண்டு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு உங்களுக்கு அபரீதமாக பெருகியே தீரும். ஒவ்வொரு ஆண்டும் நமது குபேர பீடத்தில் பதிவு செய்யும் நபர்களின் வாழ்வில் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கின்றது. இந்த ஆண்டு முதல் உங்களுக்கும் அந்த தொடக்கம் தொடங்கட்டும். குலதெய்வத்தின் அருளும் அட்சய திருதியை என்று மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு நிறைந்திருக்க வேண்டுமென மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.